நாஞ்சில் சம்பத் இந்த தனியார் தொலைக்காட்சியில் ரொம்ப ஃபேமஸான பர்சன்ஸில் இவரும் ஒருத்தர்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சேனலை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப பெருசாக டிஆர்பியை கெயின் பண்ணுறது காரணமே மக்களை சிரிக்க வச்சு தான். அந்த அளவுக்கு டிஆர்பிக்கான ஷோ பயங்கரமாக இருக்கும். அதில் சிரிப்பு சார்ந்த ஷோஸ்லலாம் இவர் நல்லா பார்க்க முடியும். லேடி கெட்டப் போட்டு பண்ணுறதுல பெரும்பாலும் இவரோட கான்ட்ரிபியூஷன் இருக்குங்க நாஞ்சில் விஜயன் அவர்கள். இவர் 2023 வருஷம் மரியா அப்படின்ற பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறாரு. இந்த தம்பதிக்கு சமீபத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. ஸோ ஒரு ஹாப்பியஸ்ட் ஃபேமிலியாக தெரியுதா? ஆனால் இந்த சந்தோஷம் ரொம்ப நாட்களாக நிலைக்கல. வைஷு கண்டிப்பாக இவங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு செலிபிரிட்டி லெவலில் இருக்க ஒரு திருநங்கை தான். இவங்க கமிஷனர் ஆஃபீஸில் சமீபத்தில் புகார் கொடுத்தாங்க. அதில் என்னென்ன சொன்னாங்கன்னா, பல வருஷமாக நாஞ்சிலோடு நான் காதலில் இருக்கிறதா சொன்னாங்க. என்ன திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறி என்னோடு பாலியல் உறவு வச்சுக்கிட்டாருன்ற விஷயத்தையும் அவங்க ப்ரெஸ்லேயே ஓப்பனாக சொன்னாங்க. திருமணமான பின்பும் அவர் என்னோடு பழகிட்டு தான் இருந்தார்னு அடுத்த ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. 6 மாதம் முன்னாடி கூட நாங்கள் ரெசார்ட்டு போகணுன்ற மாதிரி இன்னொரு விஷயம், திடீர்னு பழக வேணாம் அப்படின்னு அவர் என்கிட்டே சொல்லிட்டாரு. கேட்டால் வீட்டில் சண்டை வருது, நம்ம பழகினா அப்படின்னு சொன்னார். திருநங்கை அப்படின்றதுனாலேயே என்னை அவர் திருமணம் பண்ண மறுக்கிறாரு அப்படின்னு பலகட்ட விஷயங்கள் புகாராக அதில் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அவங்க கொடுத்துட்டு வந்துட்டாங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியுமே, சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் சார்ந்து நிறைய பேர் பேட்டிக்காக அப்ரோச் பண்ணுவாங்களே, அப்படி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இவங்களும் பேட்டிகளை அங்கங்கே கொடுத்துருக்காங்க. அதில் சாராம்சமாக என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க தெரியுமா வைஷு? என்னை திருமணம் கூட செஞ்சுக்க வேணாம், என் கூட தினமும் பேசினா போதுன்றாங்க. அதாவது சட்டப்படி ஆக்ஷன் எடுத்து நாஞ்சில ஜெயிலுக்கு அனுப்புங்க, நான் அதெல்லாம் கேட்கல, பழைய மாதிரி என்கிட்ட பேசினா போதுங்க, எனக்கு ஒரு பில்லர் மாதிரி தேவையில்ல, அதுக்காக ஒரு பேசணும்னு இதை மட்டுமே முக்கியமான கருப்பொருளை வச்சு அவங்க போகிற இடத்தெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க இந்த பேட்டிகளில். அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது, விபரீத முடிவு மட்டும் தான் எடுக்கணும்னு அப்படி கொண்டு போயிட்டாங்க விஷயத்த. எனக்கு குழந்தை பிறக்காத நிலை, ஸோ அதனால தான் நானே நாஞ்சில கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன். அதுவும் நாஞ்சில் கல்யாணம் பண்ணிருக்க பொண்ணு இருக்காங்கல்ல, இன்ஃபேக்ட் அவங்க ஃபேமிலி நாஞ்சிலுக்கு தெரிய வர காரணமே நான் தான் சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் 2 பேரும் நல்லா பழகிருக்கோம், என்னால் குழந்தை பெற்றுக்க முடியாது, ஏன்னா திருநங்க. ஸோ அதனால தான் இவர் குழந்தை பெற்றுக்கணுமேன்றதுக்காக நான் இன்னொரு கல்யாணத்தை ஒரு பெண் சார்ந்து பண்ணிக்க சொன்னதா இவங்களே சொல்கிறாங்க.